இன்றைக்கி சிறுகீரை எப்படி கடையிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. சிறுகீரை நல்லா த்ரீ டைம் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். கோகோனட் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க, ரெண்டு க ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் குக்கரில் எப்படி சிறுகீரை செய்கிறதுன்னு பார்க்கலாம். தேங்காய் எண்ணெய் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. தேங்காய் எண்ணெய் தேங்காய் எண்ணெய் காஞ்சோன்னே ஒரு ஸ்பூன் மல்லி, முழு மல்லி, ஒரு ஸ்பூன் சீரகம், பெரிய வெங்காயம் ரெண்டு எடுத்து கட் பண்ணி ஒரு நாலு பச்சை மிளகாய், வெங்காயம் பாதி வணங்கிடுச்சு. இப்போ சிறுகீரையை போட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு, கால் டம்ளர் தண்ணி. குக்கர் குக்கர் மூடியை போட்டு நீங்கள் ஒரு விசில் கரெக்டாக ஒரு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. ஒரு விசில் வந்துருச்சு. இப்போ ஆஃப் பண்ணிக்கோங்க. ஒரு ரெண்டு செகண்ட் விட்டு ஓப்பன் பண்ணிக்கலாம். ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. விசிலை தூக்கி விட்டுக்கோங்க. இது கொஞ்சம் ஆறினோடனே மிக்சி ஜாரில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துக்கலாம். ஆறிடுச்சு, போட்டு எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் போட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். லைட்டாக போட்டு எடுத்துருக்கேன். ரெடி, சிறுகீரை கடையல் ரெடி.